வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜிக்கு எல்லா முக்கியமான பிரபல பாடகர்களும் பாடியிருக்காங்க. ஆரம்பத்தில் சி எஸ் ஜெயராமன்ல ஆரம்பித்து பின்னால் மலேசியா வாசுதேவன் வரைக்கும் சிவாஜிக்கு பாடியிருக்காங்க. எல்லா பிரபல பாடகர்களும் சிவாஜிக்கு ரொம்ப பாட்டு பாடியிருக்காங்க. இந்த வரிசையில் ஒரு பிரபல பாடகர் ஒரே ஒரு பாட்டு மட்டும்தான் சிவாஜிக்கு பாடி இருக்கார். அந்த பிரபல பாடகர் யார், அவர் பாடின பாட்டு எது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம் சிவாஜி நடித்து வெளிவந்த படம் ரிஷிமூலம். எஸ்பி முத்துராம டைரக்ஷன் பண்ணின இந்த படத்துக்கு இசையமைப்பாளர் இளையராஜா. சிவாஜியோட மனைவியா வர்ற கே ஆர் விஜயா சிவாஜியை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. இந்த இடத்துல தான் ஒரு சோகப்பாட்டு வைக்க எஸ்பி முத்துராமன் முடிவு செஞ்சிருந்தார். இதுவரைக்கும் பல பாடகர்கள் சிவாஜிக்கு பாடியிருக்காங்க. இந்த பாட்டுக்கு இதுவரைக்கும் சிவாஜிக்கு இதுவரை பாடாத ஒரு பாடகரை பாட வைக்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சார் இளையராஜா. அப்படி யோசிச்சப்ப அந்த டயத்துல ஜெயச்சந்திரன் நினைப்பு வர அவரை பாட வச்சாங்க. ஜெயச்சந்திரனோட குரல் நல்ல மென்மையான குரல். அவரோட எல்லா பாட்டும் அப்படித்தான் இருக்கும். ஜெயச்சந்திரன் ரொம்ப பிரபலமான கதாநாயகர்களுக்கு அதிகமாக பாடியிருக்க மாட்டார். இருந்தாலும் சிவாஜிக்கு இந்த ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு இளையராஜா ரிஷிமூலம் படத்துல சிவாஜிக்காக பாட வச்சார். ஜெயச்சந்திரன் பாடின அந்த பாட்டு நெஞ்சில் உள்ள காயம் ஒன்று அப்படிங்கிற பாட்டு. சிவாஜி வாய் அசைச்சு நடிக்க ஜெயச்சந்திரன் பாடின ஒரே ஒரு பாட்டு இதுதான். இதே படத்திலேயே ஜெயச்சந்திரன் ஒரு பாட்டு பாடியிருப்பார், செவ்வானமே பொன்மேகமே அப்படிங்கிற பாட்டு. அந்த பாட்டு அந்த படத்துல இளஞ்சோடிகளா நடித்த வேற நடிகர்களுக்கு. பரீட்சைக்கு நேரமாச்சு படத்திலையும் ஜெயச்சந்திரன் சிவாஜி வர்ற காட்சிக்கு ஒரு ஓசையின்றி மௌனமாக அப்படிங்கிற பாட்டு பாடியிருப்பார். இந்த பாட்டுக்கு சிவாஜி நடிச்சிருந்தாலும் சிவாஜி பாடுற மாதிரி இருக்காது, பேக்ரவுண்ட்ல ஒலிக்கிற மாதிரி தான் பாட்டு இருக்கும். அதே மாதிரி பைலட் பிரேம்நாத் படத்துலையும் ஜெயச்சந்திரன் அழகி ஒருத்தி இளநி விற்கிற அப்படிங்கிற பாட்டு பாடி இருந்தாலும் அந்த பாட்டும் சிவாஜிக்கு கிடையாது. சிவாஜிக்கு ஜெயச்சந்திரன் பாடின ஒரே பாட்டு ரிஷிமூலம் படத்துல வர்ற நெஞ்சில் உள்ள காயம் ஒன்று பாட்டு தான். படத்துல சிவாஜி பாடுற மற்ற பாட்டையெல்லாம் டிஎம்எஸ் பாடியிருப்பார். ரிஷிமூலம் படத்துக்கு இளையராஜா இசையமைச்சாரு. இந்த படத்துக்கு பாடல் பதிவு நடந்தப்ப ருசிகரமான சில நிகழ்ச்சிகள் நடந்துச்சு. அது பற்றி இளையராஜா சொன்னது என்னன்னா, சென்னை கமலா தியேட்டர்ல கிழக்கே போகும் ரயில் படத்தோட வெற்றி விழா விழாவில் நடிகர் திலகம் சிவாஜி கலந்துக்கிட்டு எங்க எல்லாருக்கும் பரிசு வழங்கினார். அவர் பேசுறப்ப படத்துல இடம்பெற்ற மாஞ்சோலை கிளிதானோ என்ற பாடலை வாய் விட்டு பாடி, அடடா என்ன பாடல் என்ன பாடல் என்று புகழ்ந்து பேசினார். நடிகர் திலகத்துக்கிட்ட இருந்து கிடைச்ச இந்த பாராட்டு எங்களை ரொம்பவே நெகிழ்ச்சி அடைய செஞ்சது.
நடிகர் திலகம் சிவாஜி நடிக்க ரிஷிமூலம் அப்படிங்கிற படத்தை எஸ் எஸ் கருப்புசாமி தயாரித்தார். நான் வந்து மியூசிக் டைரக்டர், மகேந்திரன் வசனம், S P Muthuraman direction. S S Karuppusamy அப்போ அருப்புக்கோட்டை தொகுதியில் எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். மிகவும் கண்டிப்பானவர், கண்ணியமானவரும் கூட. பாடல்கள் கம்போசிங்க்கு டைரக்டர் எஸ் பி முத்துராமன், மகேந்திரன், தயாரிப்பாளர் எஸ் எஸ் கருப்புசாமி அவங்களோட மகாபலிபுரம் போனேன். அங்குள்ள தமிழ்நாடு தங்கும் விடுதியில தங்கணும். மூணு நாட்கள் தொடர்ந்து கம்போசிங் நடந்தது. நேரமிது நேரமிது என்ற பாடலுக்கான சூழ்நிலை அது கொஞ்சம் அப்போ புதுசாக இருந்துச்சு. சிவாஜி கே ஆர் விஜயா பாடுற மாதிரி வர்ற இந்த டூயட் எங்க ஆரம்பிக்குது தெரியுமா? அவங்களோட பெட்ரூம்ல. அதுவும் குழந்தை பக்கத்துல படுத்திருக்கும் போது, அதாவது தூங்குற குழந்தை முழிச்சு விடாதபடி மிக மெல்லியதாக அவங்களோட டூயட் இருக்கணும். நான் டியூன் போட்டு பாடி காட்டினேன். எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த பாடல் பதிவு செய்யப்பட்ட போது ஒரு சம்பவம். டி எம் சௌந்தரராஜனும் பி சுசீலாவும் பாடிக்கிட்டு இருந்தாங்க. மேகத்திலே வெள்ளி நிலா காதலிலே பிள்ளை நிலா அப்படிங்கிற சரணம் போய் கொண்டிருந்தது. அப்போ எஸ்பி முத்துராம என்னை கூப்பிட்டார். ராஜா சார், நீங்க கம்போசிங்கில் வெறும் ஹார்மோனியத்தோட பாடுறப்ப காதருகளை மிகவும் மெல்லியான குரலை பாடுற மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்போ இவங்க பாடுறப்ப பலமான குரல்ல வருவது போலவா இருக்குது அப்படின்னு கேட்டார். மகேந்திரனும் அவர் பங்குக்கு, ராஜா இவ்வளவு சத்தமான பாட்டை கேட்டா கட்டல்ல தூங்குற பையன் எழுந்து விட மாட்டானா அப்படின்னு கேட்டார். நான் டிஎம்எஸ் சுசீலா பாடிக்கொண்டிருந்த அறைக்கு போனேன். டிஎம்எஸ் கிட்ட, அண்ணா குழந்தை தூங்கிட்டு இருக்கிறப்ப கணவனும் மனைவியும் பாடும் ரொமான்டிக் பாடல் இது. இதுவோ பெரிய மலைச்சாரலில் நின்று கொண்டு மேகத்திலே வெள்ளி நிலா அப்படின்னு பாடுவது போல இருக்குது. உங்களுக்கு தெரியாததல்ல, மெதுவா பாடுனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு டிஎம்எஸ், ராஜா நான் மெதுவாத்தான் பாடுறேன், இப்ப கேளு அப்படின்னு சொன்னவர் பாடி காட்டினார். மிகவும் சன்னமான குரல் ஒலிக்க மெதுவாத்தான் கேட்டுச்சு. பிறகு எப்படி ரெக்கார்டிங்கில் அவ்வளவு பெரிய சத்தமாக கேட்குது அப்படின்னு நான் கேட்டேன். நான் என்னப்பா பண்றது, என்னோட குரல் அமைப்பு அப்படி. நேரில் கேட்டா மென்மையாகவும் மைக்கில் கேட்டா கம்பீரமாகவும் ஒலிக்கிற குரலா ஆண்டவன் கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னார் டிஎம்எஸ். டிஎம்எஸ் உள்ளே போய் இருவருடைய குரலையும் குறைத்து பாடலை பதிவு செய்தோம். ஆனாலும் அது ஒருவருக்கொருவர் காதில் ரகசியமாக பாடுகிற மாதிரி வரவில்லை. இவ்வாறு இளையராஜா சொல்லியிருந்தார்.